Audio Jungle. Audio Jungle.
கல்லறை திருநாளையொட்டி கோவையில் உள்ள கல்லறை தோட்டத்தில் முன்னோர்களை நினைவுகூரும் வகையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கோவை சௌரிபாளையம் புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயத்திற்குட்பட்ட கல்லறை தோட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்பு. உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்துவர்களால் நவம்பர் இரண்டாம் தேதி கல்லறை திருநாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கல்லறை திருநாளை முன்னிட்டு கிறிஸ்துவ மக்கள் தங்களது முன்னோர்களை நினைவு கூறும் வகையில் கல்லறையை சீரமைத்து அலங்கரிக்கும் பணியில் ஈடுபட்டு சிறப்பு பிரார்த்தனைகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் கோவை சௌரிபாளையம் புனித பிரான்சிஸ் சவேரியார் தேவாலயத்திற்குட்பட்ட கல்லறை தோட்டத்தில் பங்கு தந்தை அருள் திரு ஜார்ஜ் ரொசாரியா திருப்பலி செய்து கல்லறையில் மந்திரித்தார். கல்லறை திருநாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் கிறிஸ்துவ மக்கள் பலரும் தங்களது குடும்பத்தினருடன் முன்னோர்களின் கல்லறையை சீரமைத்து அலங்கரித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் முன்னோர்களின் குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டனர். பங்கு சந்தை அருள் திரு ஜார்ஜ் ரொசாரியா பேட்டியின் போது கூறுகையில், ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்தார், இறந்தவர்களும் உயிர்த்தெழுந்து மறுஜென்மம் பெறுவார்கள் என்று கிறிஸ்துவர்களாகிய ஒவ்வொருவரும் நம்புகிறோம். அதன்படி நவம்பர் இரண்டு அன்று ஆண்டுதோறும் கல்லறை தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அன்றைய தினத்தில் நமது முன்னோர்களை நினைத்து வழிபடுகிறோம். இன்றைய தலைமுறையினரும் அதை அறிந்து வழிபடுகின்றனர் என்றார். பொதுமக்கள் கரோலின் என்பவர் கூறுகையில், நவம்பர் இரண்டாம் தேதி இன்றைய தினத்தில் நாங்கள் கல்லறைக்கு வந்து ஜெபம் செய்தோம். இன்று இறந்த எங்களுடைய முன்னோர்களை நேரில் காண்பதாகவே நாங்கள் எண்ணுகிறோம். இறந்தவர்களுக்கு யார் இல்லை என்றாலும் அவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபம் செய்து வழிபடுகிறோம் என்றார். இதில் உதவி பங்கு தந்தை அருள் இருதயராஜ், பங்கு பேரவை நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முன்னோர் கல்லறை, நம்முடைய குடும்பத்தில் மரித்த முன்னோருடைய கல்லறை என்பதை உணர்த்துகின்ற ஒன்றாக, ஏற்றுக்கொள்கின்ற ஒன்றாக, உணர்வு போன பூர்வமான ஒரு ஒரு கல்லறை சந்திப்பாகவும் இது நிகழ்கிறது.
ஆரோக்கியசாமி, ஜெபமாலை மேரி, ஜான் மரி ஜோசப் ஆண்மேலை பாட்டிக்காவும், சலேத் மேரி கருத்துப்படி சவேரியார், மரிய பிரகாசம், பாக்கியராஜ், எலிதா மேரி ஆண்மேலை பாட்டிகள், ஜேக்கப் கருத்துப்படி மேத்யூ, லிப்ரெட், வில்ஃப்ரெட் மற்றும் வில்ஃப்ரெட் மற்றும் குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களுக்காகவும், மேரி ராஜேஸ்வரி கருத்துப்படி சாமுவேல் மணி ஆண்மேலை பாட்டிக்காகவும், மேரி
அடுத்த தலைமுறைக்கு இது எப்படி கொண்டு போக போறீங்க? எந்த தொய்வும் இல்லாம அதுக்காக என்ன விஷயம் செய்ய போறீங்க?
இந்த கல்லறை சந்திப்பு என்பது எல்லா காலங்களிலும் எல்லா நம்பிக்கையிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார்.
ராஜேஸ்வரி கருத்துப்படி சாமுவேல் தேவ் தேவதாஸ் மரி அன்னமேரி ஆண்மேலை பாட்டிக்காகவும், அந்தோணிசாமி ஜெசி கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களுக்காகவும், லீமா ரோஸ் கருத்துப்படி பாக்கியசாமி, மதுரை மேரி, ஜெரோ மரி ஆண்டனி சாமி ஆண்மேலை பாட்டிக்காகவும், ஜெயின் இன்ஃபன்ட் பிலோமின் கேத்தரின் கருத்துப்படி ராமஜான் ரோசா ஆண்மேலை பாட்டிக்காகவும், ஜோஸ்பின் மேரி கருத்துப்படி மங்களநாதன் அருள் மேரி சங்கீதா குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களுக்காகவும், ஜோஸ்பின் மேரி கருத்துப்படி பாக்கியம் ஆரோக்கியசாமி ஆண்டகை ஆரோக்கியசாமி ஆண்டகை பாக்கியசாமி ரோனி அம்மாள் ஆண்மேலை பாட்டிக்காகவும், ஸ்டீபன் குடும்பத்தார் கருத்துப்படி கரோலின் மேரி ஆண்மேலை பாட்டிக்காகவும், தாமஸ் ஏஞ்சலா கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்கள் மற்றும் யாரும் நினையாத உத்திரிகை ஆன்மாக்களுக்காக, ஜார்ஜ் பிரிட்டோ கருத்துப்படி சௌரியம்மாள் அடைக்கலம் இருதயராஜ் ஆண்மேலை பாட்டிக்காக, ஜார்ஜ் பிரிட்டோ கருத்துப்படி துரைராஜ் அருட்சகோதரி புனிதுலா ஆண்மேலை பாட்டிக்காகவும், ஜார்ஜ் பிரிட்டோ கருத்துப்படி ரீட்டா விசுவாச
அவருடைய உயிர்ப்பின் செய்தி இத்தனை ஆண்டுகளாம் காலமாக தொடர்ந்து வள வளர்ந்து கொண்டே இருக்கிறது, பரவிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே அடிப்படையாக இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பை மையமாக வைத்து அவர் இறந்து போன ஆன்மாக்களை மீண்டுமாக எழு உயிரோடு எழுப்புவார். அந்த உயிர்ப்பின் செய்தி இயேசுவை நம்புகின்ற ஒவ்வொருவருக்கும் மீட்பு உண்டு, மறுவாழ்வு உண்டு என்பதை உணர்ந்து மோட்சபாக்கியம் உண்டு, பரலோகம் இருக்கிறது, முக்தி அடைவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு தருகிறது. ஆகவே ஆண்டவர் இயேசுவிலே நம்பிக்கை கொண்டிருக்கின்ற எல்லாரும் இந்த உயிர்ப்பையும் இறந்து போனவர்கள் மீண்டுமாக உயிர் தெழுவார்கள் என்கின்ற ஒன்றை தருகிறது. மரணம் என்பது கிறிஸ்துவ நம்பிக்கையிலே ஒரு மாறுபட்ட ஒரு வாழ்வு என்பதைத்தான் தருகிறது. ஆண்டவர் இயேசு உயிர் தெழுந்து எப்படி தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி தந்தாரோ அது போன்ற ஒரு ஒரு
உடல் தன்மையையும் ஆன்ம தன்மையையும் நம்பிக்கையையும் கொடுக்கின்ற ஒன்றாக அமைகிறது. ஆகவே இந்த கல்லறை சந்திப்பு என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும், அது வளர்ந்து கொண்டே இருக்கும். எல்லா விசுவாசிகளும் நம்பிக்கையாளர்களும் ஒவ்வொரு வாழ்க்கையிலே இந்த ஆண்டிலே இந்த நாளிலே அவர்கள் பங்கெடுத்து கொண்டே இருப்பார்கள். தங்களுடைய விசுவாசத்தை வளர்த்து கொள்வார்கள், உறுதிப்படுத்திக் கொள்வார்கள் என்பதுதான்.
என்னுடைய என்னுடைய பேர் கரோலின். இன்றைக்கி நவம்பர் ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாம் தேதி நாங்கள் எங்கள் இறந்தவங்களுக்காக நாங்கள் எல்லோரும் வந்து ஜெபம் பண்ணுவோம். எங்கள் எல்லோரும் பூசை ஒப்பு கொடுப்போம். எங்களுக்கு வந்து இறந்தவங்களே நேரில் நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்குற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அவங்களுக்கு அவங்கள வந்து பார்த்துட்டு போகிறோம். நாங்கள் வந்து மனசார மன திருப்தியாக எங்களுக்கு இருக்கும். அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவை கல்லறையில் எல்லாரும் வந்து அவங்கவுங்க அம்மா அம்மா அப்பாவுக்கும் இறந்தவங்களுக்கும் தெரி இற இறந்து இருக்கிறவங்களுக்கும் தெரியாதவங்க கல்லறையில் இறந்து அவங்களுக்கு பூ போட முடியாது, அவங்களால வர முடியாது. அதனால் நாங்கள் வந்து அவங்களுக்காகவும் பூ போட்டு அவங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். எல்லாருக்காகவும், இறந்து போன ஆத்துமாக்களுக்காகவும், யாரும் நினையாத ஆத்துமாக்களுக்காகவும், எல்லாருக்காகவும் இந்த நாளில் வந்து நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். நன்றி.
வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தந்தையே, உமது பெயர் தூயவன் போற்றப்படுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுவதாக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது
போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின்
ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே,
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளை தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
மேரி ஆண்களை பாட்டிருக்கான். ஜெயஸ்ரீ கருத்துப்படி
எட்வர்ட் ஆண்மலை பற்றிக்காம், வீணா கருத்துப்படி வின்சென்ட் ஜெயமேரி சீலி இவர்களது ஆண்மையிலை பற்றிக்காம் மற்றும் குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களுக்காம் வில்லியம் ஷீலா குடும்பத்தார் கருத்துப்படி சௌரிமுத்து சௌரியம்மாள் குழந்தைசாமி அன்னம்மாள் ஆண்மலை பற்றிக்காம், ஜோன் சுபிக்ஷா குடும்ப ஆன்மாக்களுக்காம் ஜெயக்குமார் கருத்துப்படி ராஜா கருத்துப்படி சின்னசாமி சரஸ்வதி ஆண்மலை பற்றிக்காம், ஆல்பர்ட் ஜெரால்டு கருத்துப்படி குருசாமி பிலோமினா மேரி ஆண்மலை பற்றிக்காம், லீமா சகாயராஜ் கருண் ஆண்மலை பற்றிக்காவும், இருதயராஜ் ஜெயராணி பிரின்ஸ் கருத்துப்படி பெர்னார்ட் ஜெபமாலை மேரி லூர்து மேரி அந்தோணி அந்தோணி சாமி ஆண்மலை பாற்றிக்காவும், சாலு மனோஜ் கருத்துப்படி சத்தியமுத்து ஜெபமாலை மேரி லூர்து மேரி ஆண்மலை பாற்றிக்காவும், ஜெகன் இன்ஃபன்ட்ராஜ் ஜெரால்டு இன்ஃபன்ட்ராஜ் செலின் மேரி கருத்துப்படி செலின் மேரி ஆண்மலை பாற்றிக்காவும்.